வணக்கம் உறவுகளே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் வந்துட்டு அபயகிரி பக்கத்தில் உள்ள சந்திர வட்டக்கல், Elephant bond, அது மாதிரி நிறைய இடத்த நம்ம பார்க்க போகிறோம். எந்த ஒரு தமிழ் வீடியோவிலையும் இதெல்லாம் இருக்காது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒவ்வொரு ஹிஸ்டரியும் சொல்கிறேன், அந்த ஏரியாவையும் சுற்றி காமிக்கிறேன். சந்திர கல்லுன்னு சொல்கிறாங்க, சந்திர வட்டக்கல்லுன்னு சொல்கிறாங்க, அதாவது மூன் ஸ்டோனு. இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உன்னதமான கலை அம்சத்தோட இலங்கையில் பெயர் பெற்ற 2 சந்திர வட்டக்கல்ல இது ஒன்றா. அதாவது இலை போன்ற வடிவங்களின் மூலம் உலகம் எரிஞ்சு போனதாகவும், அதே மாதிரி எரியுண்ட தோற்றமும் மிருகங்களின் வாயிலாக பிறவி பெருங்கடலில் சஞ்சரிக்கும் உயிரினங்களுக்கும் பூஞ்செடி இலை கொடிகள் இதுக்கெல்லாம் வந்துட்டு குறைவதுமாக தாமரை மலர் போன்ற மூலம் வீடுதோறும் காட்டப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து 7வது 8வது நூற்றாண்டில் கட்டப்பட்ட சந்திர வட்டக்கல்லுன்னு சொல்கிறாங்க. அந்த வட்டக்கல் இங்கே தான் இருக்குது. இந்த வட்டக்கல்லை பார்ப்போம். இதெல்லாம் வந்துட்டு நம்மளோட புத்த பிட்சுக்கள் அந்த காலத்தில் 3ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது தான். இது பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது பாருங்க, இந்த வட்டக்கல் சந்திர மாதிரியே அந்த வட்டக்கல் இருக்கிறதுனால தான் இதுக்கு சந்திர வட்டக்கல்லுன்னு இதை சொல்கிறாங்க. உண்மையிலே நம்ம முன்னோர்கள் எத்தனை ஆயிரம் வருஷம் முன்னாடி இருந்தாலும் நம்ம முன்னோர்கள்லாம் பாருங்கள் வாழ்ந்துருக்கானுங்க. அவங்களோட விட்டுட்டு போன எச்சங்கள் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நம்ம என்னென்னமோ சொல்லுவோம், நம்ம வந்துட்டு அந்த இனம் இந்த இனம் எந்த இனம் சொன்னாலுமே நம்ம வரலாறுங்கிறத வந்துட்டு நிறைய பேர் அழிச்சிட்டாங்க. இந்த மாதிரி வரலாறுலாம் நிறைய பேருக்கு தெரியாது, தெரிய வைக்கணும். இன்றைக்கி வந்து நிறைய யூடியூபர்ஸ்லாம் வந்த பிறகு பார்த்திங்கன்னா நிறைய வரலாறுலாம் இப்போ தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வரலாறுலாம் எடுத்து சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் பாருங்கள், கல்லில் தான் செஞ்சுருக்கிறாங்க. இங்கெல்லாம் வெள்ளைக்கல் எங்கே இருக்குன்னு தெரியல. ஏன்னா இது ஒரு பெரிய ஒரு மலை மேலே தான் அந்த மாதிரி ஒரு ஏரியா உருவாக்கியிருக்காங்க. இதெல்லாம் வந்து புத்த பிட்சுகள் அந்த காலத்தில் மன்னர்களாலலாம் இந்த இடத்துல கட்டப்பட்டிருக்கு. அவங்கெல்லாம் இங்கே தங்கியிருக்கிறாங்க. பாருங்கள் எப்படியெல்லாம் இருக்குது. இது வந்து ஒரு மலை மேலே இருக்குது, சுற்றி மரங்கள், அடர்ந்த மரங்கள். இந்த இடத்துல கல் எப்படி கொண்டு வந்திருப்பாங்க, எப்படி கட்டியிருப்பாங்க, அதெல்லாம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான் அது. ஆனால் அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் வந்துட்டு அழகான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துருக்கிறாங்க. என்ன வச்சுக்கிட்டாங்க? அதான் இப்போ சொன்ன வரலாறு அதானே. ஸ்ரீகிரி இம்பார்ட்டண்ட்.
நான் சொன்னேன் வந்து ரத்ன பிராசாடு. இது வந்து 5 மால் சொன்னா அது என்னது? தட்டு 5 அடுக்க இருந்தது.
5 அடுக்கு,
இது வந்து இந்த அபயகிரி 5000 நம்ம ஆமுதுருமா இருந்துருக்காங்க. அவங்களுக்கு அவங்க என்ன சரி பிழை செஞ்சா இங்கே வந்து தான் அந்த பிழையை சரி கட்டுறது.
இந்த ஏரியாவில் வந்துட்டு 5000 புத்த பிட்சுக்கள் வந்துட்டு வாழ்ந்துருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்துட்டு உணவு தான கூடங்கள் இங்கே இருக்குது. நான் அதையும் காமிக்கிறேன். அதே மாதிரி அவங்க குளிக்கிறதுக்கு உலகத்திலே பெரிய ஒரு ஸ்விம்மிங் பூல்னு சொல்கிறாங்க. அவங்க குளிக்கிறதுக்காக ஒரு குளியல் குளம் கட்டியிருக்கிறாங்க. அதுவும் ரொம்ப பிரம்மாண்டமாக பயங்கரமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. நான் இப்போ அந்த இடத்தையும் கொண்டு காமிக்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், அந்த இடம்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு அந்த புத்த பிட்சுகள் தவம் இருந்தது, அவங்களோட போதனை மடங்கள், பாடசாலைகள் எல்லாமே இங்கே தான் இருந்திருக்குது. மன்னர்களுக்கு ஆலோசனை வழங்குற ஆலோசனை மண்டபங்கள்லாம் இந்த ஏரியாவில் இருந்திருக்குது. அதாவது அனுராதபுரமே வந்துட்டு ஒரு ஹெரிட்டேஜ் சைடு தான். யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னமாக வந்துட்டு அனுராதபுரத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. இது வந்து கிபி 2ஆம் நூற்றாண்டு, 1ஆம் நூற்றாண்டுலலாம் ரொம்ப புகழ்பெற்று வழங்கி இருக்குது. இந்த சுவரெல்லாம் பாருங்கள், முதல் சுவரெல்லாம் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு ஆளை படுத்து தூங்கலாம், அவ்வளோ பெரிய மதில் சுவரெல்லாம் வச்சு தான் அந்த ஏரியாவில் பில்டிங்கெல்லாம் கட்டியிருக்கிறாங்க. இன்னமும் அதோட எச்சங்கள்லாம் எத்தனையோ படையெடுப்புகள், எத்தனையோ அழிவுகளுக்கு பிறகும் இன்னும் அந்த எச்சங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்துட்டு இப்போ யாரும் இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் சைடை அனௌன்ஸ் பண்ணியாச்சுல்ல. இதை வந்துட்டு யாரு நினைச்சாலும் இனிமேலாம் வந்துட்டு இந்த இடத்த அழிக்கவோ இல்லை வந்து அபகரிக்கவோ முடியாது. இது வந்துட்டு பாரம்பரிய சின்னங்கிறதுனால நிறைய டூரிஸ்டெல்லாம் இங்கே வர்றாங்க. நிறைய ஃபாரினர்ஸ் அங்கே நிறைய பேர் இங்கே வர்றாங்க. இந்த ஏரியாவெல்லாம் சுற்றி பார்க்கணுங்க. இதில் வர்ற முதல் தமிழ் வீடியோ நான் தான் இந்த ஏரியாவெல்லாம் சுற்றி காமிக்கிறேன். இந்த ஏரியாவோட ஃபுல் டீட்டெயிலாகவும் நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ வந்துட்டு அந்த புத்த பிட்சுகள் குளித்த இடத்துக்கு தான் நான் போய்கிட்டு இருக்கிறேன், அந்த நீச்சல் குளத்துக்கு. அதுக்கு முன்னாடி பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு கோவில்கள், மடாலயங்கள்லாம் அந்த இடத்துலலாம் இருந்திருக்குது. இதெல்லாம் அந்த சமண, நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா குடுமியாமலையில் சமண துறவிகள் படுத்த இடம்லாம் சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு அவங்க வாழ்ந்த இடம்லாம் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். அதைத்தான் இந்த இடம் வந்துட்டு எனக்கு நினைவுபடுத்துது. இங்கே சின்ன சின்ன கல்வெட்டுகள்லாம் வச்சுருக்கிறாங்க.
இது நான்காவது மகிந்த அரசின் அபயகிரி பலகை கல்வெட்டு.
இந்த கல்வெட்டெல்லாம் பாருங்கள். அந்த தூரத்தில் ஒரு புத்தர் சிலையும் இருக்குது. இது வந்து ஒரு புத்த விகாரமாக தான் இருந்திருக்குது இந்த இடம். ஆனால் அந்த இடத்துல நிறைய ஸ்படிக கல் மாதிரி தான் இருக்குது. நம்ம வந்து உட்காந்து பார்த்தா கூட அது குளிர்ச்சியாக இருக்கும். அது மாதிரி சில கல்லுகள்லாம் நான் பார்க்குறேன் அந்த இடத்துல இருக்குது. நிறைய திண்டுகள்லாம் இருக்குது. அந்த திண்டுகள்லாம் இருந்து எத்தனை புத்த பிட்சுகள் வந்துட்டு உபதேசம்லாம் பண்ணியிருப்பாங்க. இதை சுற்றி வரும்போது பாருங்கள், அந்த தரையிலெல்லாம் போட்டுக்கிற கல் வந்துட்டு என்ன கல்லுன்னு தெரியல. இதெல்லாம் வந்து ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி போட்ட கற்கள் தான். நான் அதில் நடந்து போகும்போது நல்ல சூடு, ஆனால் சூடே தெரியலைங்க. அவ்வளோ குளிர்ச்சியாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த இடத்துலையும் ஒரு சின்ன கல்வெட்டு வச்சுருக்குறாங்க.
இங்கே வந்துட்டு போதி மரம் இருந்ததோட அடையாளங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் இந்த இடத்துல கல்வெட்டில் எழுதி வச்சிருக்கிறாங்க. போதி திசைன்னு சொல்லிட்டு இந்த ஏரியாவுக்கு பேர் இது. இங்கே வந்து தூரத்தில் ஒரு சின்ன கோவில் மாதிரி தெரியுது. நான் இப்போ அதையும் போய் பார்ப்போம். ஆனால் அதுவும் பாலடைஞ்சிருச்சு, அழிஞ்சு போய் தான் இருக்குது அந்த இடம். ஏன்னா பராமரிப்பு இல்லையா, அதனால் அந்த மாதிரி ரொம்ப பழசாக அதை பார்க்குறதுக்கு அப்படி தான் தெரியுது. ஆனால் அது வந்துட்டு வெள்ளைக்கல்லில் வச்சு தான் இந்த கோவிலை கட்டியிருக்கிறாங்க. இது ஒரு இந்து கோவில் மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அதோட கட்டட அமைப்பு வந்துட்டு ஒரு இந்து கோவில் மாதிரி தான் இதோட அமைப்பு இருக்குது. ஆனால் இப்போவும் அழியாமல் நிற்கிதுன்னா பாருங்கள், எவ்வளோ ஸ்ட்ராங்காக அந்த இடத்த கட்டியிருப்பாங்க. பார்க்குறதுக்கே ஒரு அழகான ஒரு ஏரியாங்க இது. இந்த இடத்துல ஒரு கல்வெட்டு வச்சுருந்துருக்குறாங்க, அதில் ஒன்றும் எழுத காணோம். இப்போ நான் நிற்கிற இடம் வந்துட்டு எலிபன்ட் பாண்ட்ஸ்னு சொல்கிறாங்க. எலிபன்ட் பாண்ட்ஸ்னால் அதாவது
5000 ஆமுதுமார்கள் குளிக்கிறதுக்கு ஒரு அழகு.
5000 புத்த பிச்சுகள் வந்துட்டு இந்த இடத்துல குளிக்கிறதுக்கு ஒரு
5000 இல்ல, அதுல சில பேர் குளிக்கிறது. 5000க்கு இந்த ஏரியாவுல இருந்திருக்கு 100 பவுண்ட்ஸ்
அதான் 5000 பேர் இருந்திருக்காங்க. அந்த இடத்துக்கு தான் இது வந்து எலிபன்ட் பாண்ட்ஸ்னு சொல்கிறாங்க.
சொல்றது. அந்த
இது வந்து உலகத்திலே பெரிய ஸ்விம்மிங் பூல். ஆனால் இது மாதிரி ஒரு இடம் வந்துட்டு வேறு எங்கேயுமே இல்லைன்னு சொல்கிறாங்க.
அது எலிபென்ட் பாண்ட்ஸ்னு சொல்றது, எலிபென்ட் பாண்ட்ஸ்னு சொல்றது இது அவ்வளோ பெருசு பெருசா எலிபென்ட். இல்லாட்டி எலிபென்ட் சொன்னா யானை குளிச்சாதான் ஆட்கள் நினைப்பாங்க. யானை குளிச்சது இல்லை, ஆமுதுமாறு குளிச்சது.
குளித்தது. அதுக்காக அந்த இடம் வந்து அதோட பேரில் சொல்கிறாங்க, எலிபன்ட் பாண்ட்ஸ்னு சொல்கிறாங்க. இது வந்துட்டு 5000 பேர் இங்கே குளிச்சிருக்காங்கன்னா அப்போ நினச்சி பாருங்கள், 5000 பேர் குளிக்கிறதுக்கு ஒரு ஸ்விம்மிங் பூல் கட்டியிருக்காங்க. அப்போ அந்த தண்ணி வந்துட்டு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த தண்ணியெல்லாம் வந்துட்டு எப்படி உள்ளே வர்றது வெளியில் போகிறதுக்கெல்லாம் ட்ரைனேஜ் இதெல்லாம் வச்சு எப்படி கட்டியிருப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த ஏரியா. ஒரு மரத்தோட ஒரு காட்டுக்குள்ளே, அடர்ந்த காட்டுக்குள்ளே இப்படி ஒரு ஸ்விம்மிங் பூல் வந்துட்டு இந்த ஒரு கட்டி அதை வந்து மண்ணெல்லாம் அரைச்சி உள்ளே போகாமல் இத்தனை வருஷம் இருந்தாலும் அந்த கல்லெல்லாம் அதை வச்சு அதை கரெக்டாக கட்டியிருக்கிறாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க, எவ்வளோ மிக பிரம்மாண்டமாக இந்த ஸ்விம்மிங் பூலை கட்டியிருக்கிறாங்க. இதுக்கு வந்துட்டு 4 பக்கத்துலேருந்து வந்து குளிக்கிற மாதிரி படிக்கட்டெல்லாம் வச்சு கட்டியிருக்கிறாங்க. அந்த படிக்கட்டெல்லாம் எந்த விதமான சேதமும் அடையலைங்க. நம்ம ஊரில் உள்ள செங்கக்கல் மாதிரி தான் அந்த இடத்துல வச்சு இந்த மதில் சுவரெல்லாம் கட்டியிருக்கிறாங்க. அந்த படிக்கட்டெல்லாம் வந்துட்டு செங்கக்கல் வச்சு தான் கட்டியிருக்கிறாங்க. நம்ம வந்து இந்த மதில் சுவரில் வந்துட்டு நம்ம ஒரு ஆள் நடந்து போகலாம், நம்ம தடுமாறி கீழே விழுக மாட்டோம். அவ்வளோ பெருசாக கட்டியிருக்காங்க. அந்த மதில் சுவர் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. நான் இப்போ அந்த மதில் சுவர் மாதிரி ஏறி தான் நான் இப்போ நடக்கிறேன் பாருங்கள். இது 3 அடி அகலம் இருக்குங்க அந்த மதில் சுவர், அவ்வளோ பெருசாக இருக்குது.
இந்த புத்தள என அழைக்கப்படும் பரந்த செயற்கை தடாகம் பண்டைய உலகின் மிகப்பெரிய செயற்கை தடாகமாக கருதப்படுகிறது. இது 159 மீட்டர் நீளமும் 53 மீட்டர் அகலமும் 10 மீட்டர் ஆழமும் கொண்டது. அபயகிரி விகாரை வளாகத்தில் வசித்த துறவிகளின் பயன்பாட்டிற்காக இது உருவாக்கப்பட்டது.
இது வந்து அவ்வளோ சூப்பராக அதை பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் உலகத்திலே பெரிய ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்குது. பாருங்க, அதை வந்துட்டு எவ்வளோ பெருசாக கட்டியிருக்காங்க.
உலகத்தில் ஒரு பெரிய ஸ்விம்மிங் பூலை வந்து நான் உங்களுக்கு சுற்றி காமிச்சிருக்கிறேன். இங்கே வந்துட்டு இந்த புத்த பிட்சுகள் குளிக்கிறதுக்காக கட்டப்பட்ட ஸ்விம்மிங் பூல் தான். அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த ஏரியாலாம் வந்தீங்கன்னா பாருங்கள். ஆனால் அதெல்லாம் வந்துட்டு பஸ் வசதியெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் டாக்ஸி பிடிச்சி அந்த ஏரியாவுக்கு வர முடியும். அவ்வளோ ஒரு அழகான ஒரு ரம்மியமான ஒரு ஏரியா அது. இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் வந்துட்டு சமையல் கூடங்க. அந்த 5000 பேர் அந்த புத்த பிட்சுகள் இங்கே இருந்தாங்கன்னா 5000 பேருக்கு உணவு சமைச்சிருப்பாங்க இல்லையா, அந்த சமையல் கூடத்தை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஆனால் அதெல்லாம் அழிஞ்சிருச்சு. அதுக்காக சமையல் கூடம்னா பெரிய பில்டிங்காக இருக்கும்னு நினைக்காதீங்க. இந்த இடத்துலலாம் வந்துட்டு சின்ன சின்ன வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு அவங்க தங்கி அந்த இடங்கள். அது ஒரு வழியாக நான் அந்த சமையல் கூடத்துக்கு வந்துட்டேங்க. இந்த பாருங்க தெரியுது. இதுலலாம் அந்த புத்த பிட்சுகள் உட்காந்து உணவு அருந்தின இடம். அதாவது இந்த சைடுலலாம் இருக்கு பாருங்க, மிடில் அந்த இதெல்லாம் வந்துட்டு அந்த புத்த பிட்சுகள் இருந்து சாப்பிட்ட இடம் தான் அது. இதுதான் வந்துட்டு அந்த சமைச்சு அந்த 5000 பேருக்கு சோறு சமைச்சிருப்பாங்கல்ல, அதை இதில் போட்டிருப்பாங்க, சமைச்சு போட்டிருப்பாங்க. அதுக்குள்ள கறிகள்லாம் வந்துட்டு இதில் போட்டிருக்காங்க. அப்போ எவ்வளோ கறி இதில் போட்டிருப்பாங்கன்னு பாருங்க. இதை எடுத்துட்டு அந்த சோறு எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த கறி எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே உட்காந்து பாருங்க, இந்த கல்லெல்லாம் போட்டிருக்கிறாங்க. இதுலையும் அதே மாதிரி கறிகள்லாம் வச்சுருந்துருப்பாங்க. மேபி ஒன்றில் கறியும் ஒன்றில் சோறு ஒன்றில் தண்ணியும் வச்சுருந்துருக்கலாம். அந்த மாதிரி கல்லில் தான் அந்த தொட்டியெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. அங்கேருந்து வந்து உணவு எடுத்துகிட்டு வந்துட்டு இது வந்து நம்ம ஊரில் டைனிங் டேபிள்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி இது வந்துட்டு உணவு அருந்துற இடம் அது. இங்கே தான் உட்காந்து அவங்கெல்லாம் சாப்பிட்ருக்குறாங்க. நான் அந்த இடத்துல வந்து உட்கார்றேன் பாருங்க. நமக்கும் ஒரு பாக்கியம் தான் அந்த இடத்துல உட்கார்றது. இந்த நடுக்கொண்டு கல்லெல்லாம் இருக்கு பாருங்க, அதில் பேலன்ஸ் கறியெல்லாம் கொண்டாந்து வச்சுருந்துருப்பாங்க. அதை வச்சு தான் சாப்பிட்ருப்பான்னு நினைக்கிறேன். ஓகே நண்பர்களே, நான் கம்ப்ளீட்டாக சுற்றி காமிச்சிருக்கிறேன். நம்ம வந்துட்டு இதெல்லாம் பாருங்க, இந்த கல்லாம் வெள்ளை கல் தான் இங்கே இருக்குது. இப்போ வந்துட்டு சிறிகிரி கோட்டைக்கு போய்கிட்டு இருக்கிறேன். நம்ம அங்கே மீட் பண்ணுவோம். Thanks for வாட்சிங் my video. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ வந்துட்டு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள்ட்ட சொல்லுங்கள்.